ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் ரைஹானா, Crown Of Raihana. என்னோட சேனலுக்கு வந்து உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் வந்து 90s மிட்டாய் தான் சாப்பிட போகிறேன். டேஸ்ட்லாம் சொல்லுவேன், வாங்க பார்க்கலாம். இந்த மிட்டாய் சாப்பிடலாம். ஏற்கனவே பல்லாடுது, எந்த தைரியத்தில் இது சாப்பிட போகிறோம்? ஆடாக இருக்கும்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. நிறைய வீடியோலலாம் பார்த்துருக்கேன். இது எடக்கல் மிட்டாயின்னு எங்கள் அம்மா சொல்லலை, வேற என்னமோ சொன்னாங்க. இப்படி தான் எடுக்க முடியுது, ஒட்டிக்கு எடுக்க முடியல. எடுத்துதா? இதுதான் எடக்கால் மிட்டாய். கடிக்க முடியல, என்னால் முடியாது. இது வந்து மேஷ்மெல்லோ. இது வந்து வாட்டர் மில்லன் மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு. இது வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக ஜூஸியாக இருக்குது. சரி, அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது வந்து சிகரெட் மிட்டாய் தான். நிறையா இருந்துச்சு, நான் ஆர்வத்தில் சாப்பிட்டுட்டேன். நல்லாயிருக்கு. இது வந்து ஆரஞ்சில் ஒயிட் சாக்லேட் மாதிரி இருக்குது, மில்க் சாக்லேட் நல்லா தான் இருக்குது. அடுத்தது வந்து மேங்கோவில் பாக்கெட்டில் போட்டிருக்காங்க. மேங்கோவில் ஜெல்லி மாதிரி தான் இருக்குது, என்னன்னு தெரில. இதோட பேர் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு மேங்கோ மாதிரி தான் பற்றிச்சோ. நல்லா இருக்குது, மேங்கோ தான். என்னமோ டேஸ்ட். இங்கே சாப்பிட்ருக்காரு. இல்லை, எல்லாத்துலேயும் இதுதான் எனக்கு ஹைலைட்டு. இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பேப்பர் அப்பளம்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை நிறைய சாப்பிடக்கூடாது, எப்போயாச்சும் சாப்பிட்லாம். மைதாவில் செஞ்சதுனால எப்போயாச்சும் சாப்பிட்ணும். வாங்க சாப்பிட்டு காமிக்கிறேன். பேப்பரை விட கொஞ்சம் ஒல்லியாக இருக்கு. அடுத்தது வந்து இது வந்து என்ன சொல்லுவாங்க, கயிறு மிட்டாய்,
சுத்திர மிட்டாய்.
சுத்துற மிட்டாய், கயிறு மிட்டாய்னு சில பேர் சொல்லுவாங்க. சக்கரை மிட்டாய் கூட சொல்லுவாங்க. சக்கரை எனக்கு பிடிச்ச பிங்க் இல்லை, அதனால ரெட்டே எடுத்துக்கலாம். இது பிங்க் மாதிரியே இல்லை, ரெட்டு மாதிரி தான் இருக்குது. எனக்கு வந்து எங்கள் நானா சொல்லி கொடுத்தாங்க, ஆனால் வரவே மாட்டேங்குது. இப்படி வச்சுக்கணும்.
சூப்பர்.
வந்துருச்சு. நல்லா இருக்கு. போன தடவை சாப்பிட்றத விட இப்போ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. அடுத்தது வந்து எனக்கு பிடிச்ச என்னம்மா பேர் வந்துச்சு, தேன் மிட்டாய்.
தேன் மிட்டாய்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசில் நிறைய சாப்பிடுவேன். ஆஹா, ஸ்மெல் சூப்பராக இருக்குது. நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குது. தேன் மேங்கோ பார் பார்க்கலாம்.
பெருசாக இருக்கும் போல குட்டியாக மாதிரி இருக்கு. இது வந்து லேயர் லேயராக சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து பென்சில் மிட்டாய். சிகரெட் மிட்டாய் பென்சில் மிட்டாய் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது பென்சில் மிட்டாய். இது வந்து நட்ராஜில் இருக்கிற பென்சில். சாப்பிட்டு பார்ப்போம். எலைசர் மாதிரி வந்துடுச்சு. ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். சிகரெட் மிட்டாயும் பென்சில் மிட்டாயும் கொஞ்சம் டேஸ்ட்டு மாறும். அடுத்து வந்து சூட மிட்டாய், ரைஹானா பேர் ஆர். இது வந்து சூட மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க. ஆர் வந்து ரைஹானா. இது வந்து நல்லா இருக்கு. ஸ்வீட் அண்ட் காரமாக இருக்குது. லைட்டாக சூப்பராக தான் இருக்குது. இப்போ வந்து ஜெல்லி மிட்டாய் தான் சாப்பிட போகிறோம். இந்த சீனிலாம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருப்பாங்க. சாப்பிடலாம். நல்லா இருக்கு. ஜெல்லி மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு. என்ன டேஸ்ட்டுன்னு தெரியல, இனிக்குது. அடுத்தது வந்து குச்சி மிட்டாய். நம்ம வந்து இந்த மாடு யானை ஏதாச்சும் வந்துச்சுன்னா அதை விளையாட்டுறதுக்கு வச்சுக்கலாம். அது பார்க்கலாம். நான் வந்து எனக்கு பிடிச்சது எதுவுமே இல்லை, இது வச்சுக்கிறேன். நல்லா இருக்கு. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு மிட்டாய். அது பார்க்கலாம். ஆரஞ்சு மாதிரியே டேஸ்ட் இருக்குது. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா கூட ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இது வந்து பொரி மிட்டாய்.
பொரி உருண்டை.
பொரி உருண்டை.
கட் பண்ணாத, கட் பண்ணது இருக்கு பாரு.
பொரி தேன்லாம் போட்டு செஞ்சுருக்காங்க.
தேன் இல்லை, வெல்லம்.
பொரி வெள்ளம்லாம் போட்டு செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. அடுத்தது வந்து லாஸ்ட்டாக வந்து மம்மி டாடி மிட்டாய். இது வந்து எங்கள் நானாக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். மம்மி டாடி மிட்டாய் சொல்ல மாட்டாங்க, பாக்கு. இப்படி பார்த்தா மம்மி தெரியுறாங்களா, இது இப்படி பார்த்தா டாடி. டாடி எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து பாக்கு போட போகிறேன். புளிக்குது லைட்டாக. கார்ப்பு கார்ப்பாக இருக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.
எனக்கு வந்து கிராஃப்ட் செய்யணும்னு ஆர்வமாக இருக்குது, ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட் டைம் இதான் செஞ்சுருக்கேன். என்னமோ கோணல் மாணலாக செஞ்சுட்டேன். ஆனால் சூப்பராக இருக்குன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.